ஹலோ, சொல்லுமா. அவரா? இருக்காரு இருக்காரு. ஆ, அதுக்கா? அதுக்கு இவர் சரிப்பட்டு வர மாட்டாரு. ம்,
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டோம்?
புரியுதுமா எல்லாம். ஆனா அதுக்கு அவர் சரிப்பட்டு வர மாட்டாருமா. ம், நீ என்ன சொன்னாலும் சரிம்மா, அதுக்கு அவர் சரிப்பட்டே வர மாட்டாருமா. சரிம்மா வை, நான் அப்புறம் பண்றேன்.
எதுக்குமா சரிப்பட்டு வர மாட்டேன்?
இல்லைங்க, நீங்க அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க.
எதுக்குமா சரிப்பட்டு வர மாட்டேன்?
இல்லைங்க, நீங்க அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்? எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
எங்க அம்மா திருத்தணி போறாங்களாம். உங்களை மொட்டை அடிச்சுட்டு அழகு குத்திட்டு ஐநூறு படிக்கட்டு ஏறி வரணுமா. அதுக்கு சரிப்பட்டு வருவீங்களா?
ஓ, அதுவா? நான் வேற ஏதோ நினைச்சேன்.
ஆ?
நீங்களா தானே நினைச்சீங்க?